கொன்று தருவது அவர்களின் வேலை, அதை புதைப்பது எனது வேலை. கொல்றதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அப்படி பார்க்கும்போது அங்கே கொலைக்களம் ஒன்று அங்கே நடத்தப்பட்டு கொண்டிருந்திருக்கின்றது.
நீதி அமைச்சர் ஆரம்பத்தில் சொன்னார் இது ஒரு கட்டுக்கதை என்று. இன்று சொல்கிறார் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்கப்படும் என்று. ஆகவே நான் நினைக்கிறேன் இந்த அனுரகுமார அரசாங்கத்துக்குள் இந்த Chemmani விவகாரம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
இந்த சிறுவர்களுடைய உடல்களோ இந்த பன்னெண்டு வயது குறைந்த பதினஞ்சு வயது குறைந்த சிறுவர்களுடைய காணாமல் போன பட்டியலில் இவர் சிறுவர்கள் இங்கே காணா யுத்த காலத்திலே காணாமல் போனார் என்ற பதிவுகள் அங்கே இல்லை. அப்ப அதிலிருந்து பார்க்கும்போது இந்த பதிவுகளுக்கு மட்டுமாமல் குறிப்பாக வன்னி பகுதியிலிருந்து இங்கே யாழை நோக்கி வந்தவர்கள் கூட்டா கொத்து கொத்தாக.
இதுபோன்று தமிழீழம் முழுவதிலுமே மனித புதைகுழிகள் இருக்கின்றன. அவற்றையும் நாங்கள் தோண்டும் பொழுது இலங்கை அரசின் சுயரூபம் சர்வதேசத்துக்கு நிச்சயமாக தெரியும்.
ஆரம்பகால கிரிசாந்தியினுடைய படுகொலை என்பது ஐந்து இராணுவத்தினரும் ஒரு போலீஸும் தான் இதை நிகழ்த்தி இருந்தார்கள். இதுக்கு பின்னால் கட்டளையிட்டது முழுக்க சிங்கள இராணுவம், சிங்கள அதிகாரிகளும்.
சுயாதீனமான சர்வதேச விசாரணை மூலம்தான் இதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும். ஆகவே இந்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் சொல்வது போல
அந்த செம்மண் மயானம் என்பது எமது இனத்தின் வலிதான். அந்த செம்மண் தமிழினத்தின் வாழ்வு இலங்கையிலே தொடர்ந்தும் நாங்கள் சிங்களவருடன் சேர்ந்து வாழ முடியுமா?
தற்போது தமிழர் தாயகத்தில் மிக பாரியொரு பிரச்சனையாக உருவெடுத்திருக்கின்ற Chemmani மனித புதைகுழி விவகாரத்தில் இன்று வரை அறுபத்தி ஐந்து எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரம் என்பது ஒரு பாரிய அதிர்வலைகளை தாயகத்தில் மட்டுமல்ல Srilanka விலும் சர்வதேச ரீதியாகவும் ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று தமிழர் தாயகத்தில் மட்டுமல்ல இந்தியா தமிழகத்திலும் மற்றும் சர்வதேச ரீதியான நாடுகளிலும் இதற்கான குரல்கள் இப்பொழுது.
Chemmani இன்றைய பேசுபொருளாக இருக்கின்றது தமிழர் மத்தியிலேயே. அகில உலகத்திலேயுமே இன்று Chemmani ஒரு பேசுபொருளாக ஈடுபட்டிருக்கின்றதுக்கான காரணம் என்னென்று கேட்டால், இங்கே நடந்தது இன அழிப்புத்தான் என்பதை அச்சொட்டாக காட்டுவது போன்றுதான் அந்த செம்மணியிலே மீட்கப்படுகின்ற அந்த மனித எலும்புக்கூடுகள். சோமரட்ன ராஜபக்ச என்னும் ஒரு இராணுவ வீரருக்கு அங்கே மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. அந்த இராணுவ வீரரே அங்கே தனது இதில் சொல்லியிருக்கின்றார் என்னென்று கேட்டால், அதாவது வந்து கொன்று தருவது அவர்களின் வேலை, அதை புதைப்பது எனது வேலை, அதற்கு கொன் கொல்றதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கின்றார். அப்படி பார்க்கும்போது அங்கே கொலைக்களம் ஒன்று அங்கே நடத்தப்பட்டு கொண்டிருந்திருக்கின்றது.
கிருபாகரன் குறித்த அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தினுடைய மனித புதைகுழி தொடர்பான வழக்காளி வழக்கை நீதி பதிவு செய்தவர்.
என்னென்றால் இன்று வரை மொத்தமாக இருபத்தி நான்கு நாட்கள் இந்த அகழ்வு பணி இடம்பெற்றிருக்கின்றன. மொத்தமாக அறுபத்தைந்து முழுமையான மனித எண்பு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டு எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக முதலாவது மனித புதகுழியிலிருந்து அறுபத்தி மூன்று உடல்களும், இரண்டாவது மனித புதகுழியிலிருந்து ரெண்டு உடல்களும் இதுவரை எடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் முப்பது நாட்கள் அகழ்வு பணி இடம்பெற உள்ளது. அதுவும் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி இந்த அகழ்வு பணி இடம்பெறுகின்றது. இந்த நிலைமையிலே குறித்த இந்த அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் காணப்படுகின்ற மனித புதகுழிகள் என்பது முற்றுமுழுதாக தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரம் ஆண்டு வரை ஏற்படுத்தப்பட்ட சிங்கள இராணுவத்தினால் ஏற்படுத்தப்பட்ட படுகொலை செய்யப்பட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டவர்களால் இங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுக்கு மிக பிரதான நாங்கள் ஆதாரமாக கூற முடியும். அந்த உடல்களில் இவற்றிலும் ஆடை இல்லை, ஆடைகள் களையப்பட்டிருக்கின்றன, ஆபரணங்கள் எவையும் இல்லை, பாதிக்கப்பட்டதற்கான தழும்புகள் இருக்கின்றன. எனவே இங்கே ஒரு பாரிய மனித புதகுழி காணப்படுகின்றது. இதற்கு இதனை நிகழ்த்தியவர்கள் சிங்கள உள்ள அரசும் அதன் பின்னால் இருக்கின்ற இராணுவமும். எனவே தான் நாங்கள் இதனை சர்வதேசத்திடம் கேட்டுக்கொண்டிருப்பது என்னென்றால், ஒரு களவு செய்தவனையே கள்ளனை பிடிப்பதற்கான போலீஸாக நாங்கள் உருவாக்க முடியாது. இந்த
அந்த செம்மணியிலே முதலே தார்க்கப்பட்ட கிருசாந்தியினுடைய அந்த கொலை குற்றவாளிக்கு தெரிந்த ஆதாரங்கள் Chemmani பகுதியிலிருந்து முழுமையாக அழிக்கப்பட்டு விட்டு விட்டது என்றுதான் எங்களோட அந்த வதந்திகளோ ஊகங்களாக இருக்கின்றது. இது வந்து சிந்துப்பாத்தி என்ற இந்த இடம் வந்து அரியாலை பகுதியை சேர்ந்தது. அப்ப இந்த அரியாலை பகுதியிலே சேர்ந்த இடத்துல இருக்கின்ற பகுதியாகத்தான் இந்த செம்மணியின் தொடர்ச்சியாக இருக்கின்ற அரியாலை பகுதிக்குள்ளான் இந்த சிந்து பாத்தி என்ற இந்த இடம் வருகின்றது. அந்த அந்த இடத்துடைய எங்களை இதுவரை காலமும் நாங்கள் யாழ் குடா நாட்டில் இந்த இலங்கையை விட்டு வெளியேறாமல் பிறந்ததிலிருந்து இங்கே இருக்கின்றவன், இதில் இருக்கிற யுத்தத்தினுடைய நடவடிக்கைகளில் முழுமையாக பார்த்தவன் என்ற அடிப்படையிலே அந்த பகுதியில் இருக்கிற மேடுகள் அனைத்திலேயுமே உடலங்கள் புதைக்கப்பட்டதாகத்தான் அந்த இங்கே மக்கள் யாழ்ப்பாணத்து மக்கள் இன்று வரை கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு இது ஆயிரக்கணக்கான உடலங்கள் அதில் இருக்கலாம் என்று சந்தேகப்படுது. உதாரணமாக எங்களை காணாமல் போன்ற சங்கத்திலே அறுநூறு பேருக்கிட்ட அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இரட்டை பதிவுகள் அப்படின்னா பல குறியெல்லாம் செய்து அறுநூறு பேருக்கிட்ட அங்கே மனித உரிமை ஆணைக்குழுவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள், காணாமல் போன்ற சங்கத்திலே இருக்கின்றார்கள் யாழ்ப்பாணத்திலே என்று சொல்லி கூறியிருந்த போதிலும் இதிலே இருக்கின்ற சிறுவர்களது உடல்களை நீங்கள் பார்த்தீர்களா தெரியும், அந்த பதிவுகளில் இவர்கள் இல்லை. இந்த சிறுவர்களுடைய உடல்களோ இந்த பன்னெண்டு வயது குறைந்த பதினஞ்சு வயது குறைந்த சிறுவர்களுடைய காணாமல் போன பட்டியலில் இவர் சிறுவர்கள் இங்கே காணாமல் யுத்த காலத்திலே காணாமல் போனார் என்ற பதிவுகள் அங்கே இல்லை. அப்ப அதிலிருந்து பார்க்கும்போது இந்த பதிவுகளுக்கு மட்டுமாமல் குறிப்பாக வன்னி பகுதியிலிருந்து இங்கே யாழை நோக்கி வந்தவர்கள் கூட்ட கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்றொரு ஐயம் இருக்கின்றது. மேலும்
அந்த கொலைக்களத்திலே படுபாதகமான செயலை செய்த கடந்த அரசுகள் ம தமிழ் மக்களை மனிதர்களாக கூட ஒரு விலங்குகளாக கூட மதிப்பதற்கு கூட அவர்களுக்கு விருப்பம் இல்லை. அந்த அளவு தூரத்துக்கு அவர்கள் இந்த மனதிலே இந்த இன வெறி என்றது ஆழமாக ஊன்றி இருந்த காரணத்தினால் தான் இந்த Chemmani என்ற ஒரு மயானத்திலே அந்த மனித புதைகுழி என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இதுபோன்று தமிழீழம் முழுவதிலுமே மனித புதைகுழிகள் இருக்கின்றன. அவற்றையும் நாங்கள் தோண்டும் பொழுது இலங்கை அரசின் சுயரூபம் சர்வதேசத்துக்கு நிச்சயமாக தெரியும். புத்தக பையுடன் ஒரு குழந்தை அங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றது. காலணி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. காலணி போன்ற ஒரு பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. உடைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதற்கு முன்னுக்கு தோண்டி எடுக்கப்பட்ட எலும்பு சிதலங்களிலிருந்து ஒரு துணி கூட, ஒரு உடை கூட எடுக்கப்படவில்லை. அப்படியானால் தமிழர்கள் நிர்வாணமாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். படுகொலை செய்யப்பட்டு நிர்வாணமாகவே புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். செம்மண் அது எங்களுக்கு ஒரு வலி.
எழ ஆரம்பித்திருக்கின்றன. ஆனால் தற்போது இருக்கிற ஆட்சியாளர்கள், குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்காவினுடைய அரசாங்கம், இந்த புதைகுழி அப்பொழுது புதைக்கப்படும் போது சந்திரிகா அரசாங்கத்தில் ஒரு பக்கபலமாக இருந்தவர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த நேரத்தில் சந்திரிகா அரசாங்கத்துடன் இருந்தவர்கள். அவர்களுடைய அந்த ஆட்சி காலத்தில் தான் இந்த புதைகுழி புதைக்கப்பட்டிருக்கிறது. இதில் அந்த காலத்தில் அந்த புதைகுழி புதைக்கப்படுகிற போது Chemmani இராணுவ முகாமில் இருந்த இராணுவ சிப்பாய் மிக ஒரு பெரிய ஆதாரத்தை நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறார். குறிப்பாக அவர் சொல்லியிருக்கிற அந்த ஆதாரத்தின்படி அறுநூறுக்கு அதிகமானவர்கள் புதைக்கப்பட்டிருப்பதாக இன்றைக்கு நாங்கள் பேசி கொண்டிருக்கிற காலத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு காலகட்ட பரப்பில் அந்த விடயத்தை அவர் நீதிமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார். ஆகவே அப்படியான பல உண்மைகள் இருக்கிற இந்த விவகாரத்தில் anura அரசாங்கம் இன்னும் காத்திரமான ஒரு உறுதியான முடிவை சொல்லவில்லை. அமைச்சர்கள் மாறி மாறி கதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த கால ஆட்சியாளர்களைப் போல ஒரு ஏமாற்று வேலைகள், காலம் கடத்துகிற வேலைகளைத்தான் அவர்கள் செய்கிறார்கள். குறிப்பாக நீதி அமைச்சர் ஆரம்பத்தில் சொன்னார் இது ஒரு கட்டுக்கதை என்று, இன்று சொல்கிறார் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்கப்படும் என்று. ஆகவே நான் நினைக்கிறேன் இந்த அனுரகுமார அரசாங்கத்துக்குள் இந்த Chemmani விவகாரம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை.
அங்கு அந்த நேரத்திலே அந்த அந்த நேரத்தில் விடுதலை புலிகளால் தாக்கப்பட்ட மணலாறு தாக்குதல்கள், அங்கே நடக்கின்ற mullaithivu இராணுவ முகாம் தாக்குதல், அவ்வாறு தாக்குதல் நடக்கின்ற போது அந்த நேரத்தில் இங்கே ஒரு பதட்டமான சூழ்நிலை, பகுதிகளிலே கூடுதலாக செக் பண்ணி கொண்டிருப்பார்கள். அந்த நேரங்களிலே காணாமல் போனவர்களும் உந்து உதுக்குள்ளைத்தான் மனித எச்சங்களாக இப்பொழுது இருக்கின்றார்கள் என்று கதை கதைகளும் இங்கே இருக்கின்றது. அப்ப அந்த நேரத்திலே இருந்து பார்க்கின்ற போது இவற்றுக்கு ஒரு சாட்சியாக எவ்வாறு வருவார் என்று சொன்னால், இதை செய்தவர்கள் ஒரு மனிதன் தான் இதை செய்திருக்கிறான். அந்த மனிதன் அந்த நேரம் ஒரு தனி மனிதனாக இருந்திருப்பார். அவருக்கு ஒரு குடும்பம் வந்து அவரது பேர குழந்தைகளாகி இருந்து அவர்களை பார்க்கின்ற போது மன உறுத்தலாகி அவர் தன் முதுமை காலத்திலேயாவது நிச்சயமாக இதற்கு ஒரு சாட்சி பொருளாக மாறுவார். அவ்வாறு மாறுகின்ற போது இதை நாங்கள் முழுமையாக ஆராயக்கூடிய இருக்கும். அந்த நேரம் இவர்களுக்கு தண்டனை வழங்கக்கூடிய இருக்கும். ஆனால் இப்பொழுது நாங்கள் இதற்கு இவற்றை பற்றி தொடர்ச்சி ஆராய்ந்தோம். இது ஒரு சான்று பொருளாக மட்டும்தான் எனது அறிவு கட்டியவரை இவ்வளவு காலத்திலே நாங்கள் எங்களுடைய இந்த இலங்கை எங்களது இலங்கை திருநாட்டிலே நாங்கள் இருந்தபடியா எங்களுக்கு விளங்குது இது ஒரு சான்று பொருளாக மட்டும் நாங்கள் இதை வைத்துக் கொள்ளலாம். தவிர இதுக்கு அந்த நீதியை தேடி, இன அழிப்புக்கான இந்த நீதியை தேடி நாங்கள் இதை பய பயணித்துக் கொண்டிருப்போமாக இருந்தால் அந்த இடத்திலே இவர் குறிப்பிட்ட ஒருவரை ஒரு அதை செய்ய புரிந்தவரை இன்னொருவரை தலைமை அதிகாரியை காட்டுவார், தலைமை அதிகாரியை இன்னொருவரை காட்டுவார், இவர் அவரை இன்னொருவரை காட்டி இவ்வாறு ஒரு இழுத்தடிப்புகளாக இவை நாங்கள் நம்ப முடியாதவர்களை கூட இதுக்குள்ளே சம்பந்தப்படுத்தக்கூடிய மாதிரி நிலைமைகள் இருக்குமே ஒழிய இதுக்கான ஒரு தீர்வு வராது.
ஆரம்பகால கிரிசாந்தியினுடைய படுகொலை என்பது ஐந்து இராணுவத்தினரும் ஒரு போலீஸும் தான் இதை நிகழ்த்தி இருந்தார்கள். இதுக்கு பின்னால் கட்டளையிட்டது முழுக்க சிங்கள இராணுவம், சிங்கள அதிகாரிகளும் இந்த அரசு சந்திரிகா குமாரதுங்க கீழ் இருந்த அரசும் தான் இதனுடைய நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தார்கள். எனவேதான் நாங்கள் சர்வதேசத்திடம் மன்றாட்டமாக கோரி நிற்பது, இதில் பாதிக்கப்பட்ட மக்கள் மன்றாட்டமாக கோரியிருப்பது, இதற்கு முதல் முதலாவதாக இந்த புதைகுழிக்கு உங்களுடைய மேற்பார்வையை நேரடியான மேற்பார்வைக்கு இங்கே நியமிக்கப்பட வேண்டும். அத்துடன் விஞ்ஞான ரீதியாக இந்த ஆய்வு இடம்பெறுவதை என்பதை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். இந்த ஆய்வு என்பதும் இந்த அகழ்வு என்பதும் சட்ட ரீதியாக இடம்பெறுவதையும் எந்த தடையும் இன்றி இடம்பெறுவதையும் நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். உறுதிப்படுத்துவதன் ஊடாகவே உங்களுக்கு மிக இலகுவாக தெரியும் இங்கே தமிழர்கள் என்ற ஒரே காரணத்துக்காக இந்த தும்பவியல் நிகழ்வு இடம்பெற்றுகின்றது, இந்த அழிப்பு இடம்பெற்றுகிறது, ஒரு தமிழினத்தை அழிப்பதற்கான இந்த நிகழ்வு இடம்பெற்றுகின்றது உங்களுக்கு திட்ட தெளிவாக தெரியும். எனவேதான் சர்வதேசம் இந்த விடயம் தொடர்பாக கரிசனை கொள்ள வேண்டும். உங்களுடைய நலனுக்கு அப்பால் மனித உரிமை செப்டம்பர் மாதம் மனித உரிமை கவுன்சில் நடைபெறவுள்ள இலங்கையினுடைய கூட்டத்தொடரில் இலங்கையினுடைய விடயம் புதிய ஒரு அவதாரத்தை எடுக்கும். அதனை அடிப்படையாக கொண்டு நீங்கள் எங்களுக்கு இந்த விடயத்தை இங்கே தமிழ் மக்களுக்கு வடக்கு கிழக்கில் இழைக்கப்பட்ட இனவழிப்புக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் அல்ல தீர்ப்பாயங்கள் ஊடாக அல்லது பொதுச்சபையினூடாக அல்லது பொதுச்சபையினுடைய மூன்றாவது குழுவின் கீழ் வருகின்ற காலனித்துவ நாடுகளின் விடுதலை தொடர் அதிகார பகிர்வு தொடர்பான நிகழ்ச்சி நிரலை இதனை கொண்டு சென்று எமக்கான ஒரு சுதந்திரத்தை ஒரு விடிவை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும். இன்றும் நாங்கள் இந்த தேசத்தில் அடிமையாக இருக்கிறோம். நாங்கள் சிறுபான்மை அல்ல, வடக்கு கிழக்கில் நாங்கள் பெருமையாக வாழ்ந்த மக்கள். இங்கே திட்டமிட்டு தேரவாத பௌத்தத்தை இலங்கை முழுவதும் தேரவாத பௌத்த நாடாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் இந்த நடவடிக்கையை செய்திருக்கின்றார்கள்.
அந்த செம்மண் மயானம் என்பது எமது இனத்தின் பலிதான் அந்த செம்மண் Chemmani. எனவே மக்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். எங்கள் தமிழினத்தின் வாழ்வு இலங்கையிலே தொடர்ந்தும் நாங்கள் சிங்களவருடன் சேர்ந்து வாழ முடியுமா அல்லது இனிமேல் அவர்களுடன் வாழ முடியாது என்ற ஒரு கட்டத்தில் தான் நாங்கள் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கின்றோம். இனியும் பச்சை மண்ணும் சுட்ட மண்ணும் ஒட்டாதென்பார்கள். அதுபோன்றுதான் இனி நாங்கள் அவர்களுடன் சேர்ந்து வாழ முடியாது. ஏனென்றால் கொத்து கொத்தாக ஆங்காங்கே புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எங்கள் இனத்தை சார்ந்தவர்கள் கொன்று புதைக்கப்பட்டு கொண்டே இருந்திருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் சர்வதேசம் ஒரு நீதியை தரும் என்று ஏங்கி நிற்கும் எங்களுக்கு சர்வதேசமும் கண் துடைப்பு நாடகங்களையே நடத்தி கொண்டிருக்கின்றது. அங்கீகரிக்கப்படாத தேசங்களிலே இன்று அங்கீகரிக்கப்படாத தேசங்களிலே ஒரு விளையாட்டு விழாக்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கே எங்கள் தமிழினம் சாதனை படைத்துக் கொண்டிருக்கின்றது. சாதனைக்கு மேல் சாதனையை படைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சர்வதேசங்களிலே இருக்கின்ற பிரித்தானியா, கனடா போன்ற நாடுகளிலே அரசியலிலே எங்கள் தமிழர்கள் சாதனை படைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இலங்கையிலே கொத்து கொத்தாக எங்கள் மக்கள் கொல்லப்பட்டிருந்திருக்கின்றார்கள். எனவே இனிவரும் காலங்களிலே எங்களுக்குள்ளே இருக்கின்ற பிளவுகள் அனைத்தையும் மறந்து, எந்த பிளவும் எங்களுக்கு தேவையில்லை, தலைமைத்துவ ஆசையோ எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை. ஓரணியாய் திரண்டு எமது இனத்தின் விடுதலைக்காக குரல் கொடுப்பது ஒன்றே எமது லட்சியமாக கொள்ள வேண்டும். எனவே இந்த அரிய பணிக்கு மக்கள் எல்லோரும் சேர்ந்து ஒத்துழைப்பு தரணும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நீதி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குமாக இருந்திருந்தால் இன்றைக்கு அந்த விவகாரத்தை வ வழக்கு தொடுநர்களாக கொண்டு சென்ற வழக்காளிகளுக்கு அச்சுறுத்தல் விடப்பட்டிருக்கிறது, பாரிய உயிர் அச்சுறுத்தல் விடப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அந்த புதைகுழி இருக்கப்படுகிற இடத்தில் மர்ம வாகனங்கள் அங்கு நகர்த்தப்பட்டதற்கான ஆதாரங்கள், வாகன இலக்கங்கள் எல்லாமே இன்றைக்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு பல ஊடகங்களில். இதுவரை அவர்களுக்கான நடவடிக்கை இந்த அரசாங்கம் எடுத்திருக்கிறதா என்றால் இல்லை. ஆகவே இது எதிர்காலத்தில் இப்படியான இந்த உண்மைகளை சொல்ல வருகிற மக்களுக்கு, இது தொடர்பாக ஈடுபடுகிறவர்களுக்கெல்லாம் பாரிய உயிர் அச்சுறுத்தல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இந்த உயிர் அச்சுறுத்தல் யாரும் செய்யவில்லை. இந்த அரசாங்கத்தில் இருக்கிற புலனாய்வு பிரிவும் அந்த அணியும் தான் இந்த செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த இவர்களுடைய அரசாங்கத்தில் இருக்கும் புலனாய்வு அணி இப்படி ஒரு அச்சுறுத்தலை விடுகிற போது இந்த Chemmani புதைகுழி விவகாரத்துக்கு இந்த அரசாங்கத்தால் நீதி வழங்கப்படுவது என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இதுக்கு அது ஒரு சுயாதீனமான சர்வதேச விசாரணை கட்டாயம் அவசியம். சுயாதீனமான சர்வதேச விசாரணை மூலம்தான் இதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும். ஆகவே இந்த வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் சொல்வது போல உள்ளக பொறிமுறை விசாரணை முறையில் எந்த விதமான நீதியும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்க வாய்ப்பில்லை. வெளியக பொறிமுறை மூலம் ஒரு சுயாதீன சர்வதேச விசாரணை இந்த Chemmani புதைகுழி விவகாரத்துக்கு கட்டாயம் அவசியம்.
இதே இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் தான், அனுரகுமார திசநாயக்காவின் தலைமையின் கீழ் இருக்கின்ற அரசாங்கம் தான் தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு காலத்துக்கு முன்னர் சந்திரிகா குமாரதுங்கக்கு பூர்ண ஆதரவினை வழங்கி இந்த நடவடிக்கை மேற்கொள்வதற்கு காரண காரியங்களாக இருந்தவர்கள். தொண்ணூற்றி ஐந்திலிருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையான முப்பது வருடத்தில் இருந்த பேரினவாத அரசின் பங்காளியாக இவர்கள் இருந்திருக்கின்றார்கள். இந்த போரை புரிவதற்கு சிங்கள இராணுவத்தை திரட்டி கொடுத்து சிங்கள மக்களுக்கு பிழையான செய்திகளை கொண்டு சென்று இந்த தமிழ்நாடு மக்கள் மீது இழைக்கப்படுகின்ற அத்தனை அழிப்புகளுக்கும் காரணமாக இருந்தவர்கள். இவர்கள் நிச்சயமாக பொறுப்பு கூற தயாராக இல்லை. பதவிக்கு வந்த உடனே அனுரகுமார திசநாயக்க கூறிய விடயம் பொறுப்பு கூறல் என்ற விடயத்துக்கு நாங்கள் தயாராக இல்லை என்று மனித உரிமை கவுன்சில் ரெண்டாயிரத்தி பதிமூன்றிலிருந்து இதுவரை பதிமூன்று வருடமாக இந்த மனித உரிமை கவுன்சில் கொண்டு வரப்பட்ட பொறுப்பு கூறல் என்ற விடயம் ஒருவித முன்னேற்றத்தை ஏற்படுத்தவில்லை. நல்லிணக்கம் என்பது பாதிக்கப்பட்ட மக்களில் மட்டும் ஏற்படக்கூடாது, பாதிப்பை ஏற்படுத்தியவர்கள் அதை ஏற்படுத்த வேண்டும். எனவே என்னை பொறுத்தவரை பொறுப்பு கூறல் சிறப்பாக இங்கே இல்லை, பொறுப்பு கூறல் நடைபெறவில்லை. எனவே இதனை கருத்தில் கொண்டு சர்வதேசம் இதற்கு ஒரு நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என மன்றாட்டமாக கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த தீர்வுக்கு ஒரு சாட்சி ஒன்று வேணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா தெரியும், இப்ப உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்ற இடத்திலே தொடங்கின தொடக்கம் இப்பொழுது அந்த மனித உரிமை காப்பாளர்கள் காணாமல் போன வரைக்கும் வந்திருக்கின்றது. தொண்டு அமைப்புகள் காணாமல் போன அமைப்புகள் காணாமல் போன கொலைகள் வந்து முடிந்திருக்கின்றது. அவ்வாறு தான் இதுவும் யாழ்ப்பாணத்தில் நடந்ததற்கென்றது ஒரு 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 கொடியை நாங்கள் பிடித்து இழுப்பமா இருந்தால் இந்த அது இது ஒரு செம்மணியில் எங்களுக்கு ஆதாரம் கிடைத்திருக்கின்றது. இதிலிருந்து பல இடங்கள் அது எடுக்கப்பட்டு கொண்டிருக்கும். குறிப்பாக இந்த அரசு கூட நமக்கு ஒரு திருப்திகரமானதாக நடப்பதாக தெரியவில்லை. உதாரணமாக இவர்கள் கூட இதை விடுதலை புலிகள் காலத்தில் புரிந்தவர் அவர்கள் புரிந்தவர்கள் என்றதை காட்டி வன்னியில் இருக்கின்ற விடுதலை புலிகள் முகாம்கள் அமைந்ததாக சந்தேகப்படுகின்ற இடங்கள்லாம் திடீரென்று அவற்றையெல்லாம் தோண்டுகின்றார்கள், அந்த இடங்களுக்கு சென்று பேட்டிகளை கொடுக்கின்றார்கள். அப்ப இவரோடு ஒரு மாற்றங்களை செய்வதற்காக மக்கள் இது அவர்களாம் இருக்கலாம் இவர்களாம் இருக்கலாம் என்று சர்வ இரண்டா இந்த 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 பதபதைக்கும் இந்த செயலை இவ்வளவு காலமாக புலம்பெயர்ந்த தமிழர்கள் இங்கிருக்கின்ற தன்னார்வ அமைப்புகள் கூறிக்கொண்டு வந்தார்கள். இவ்வாறு மனித இன அழிப்பு நடந்தது, கொலைகள் நடந்தது என்று அவர்கள் எதுவுமே இல்லை இல்லை என்று கூறுகிறது. இது ஒரு ஆதாரமாக போய்விட்டது. அப்ப இது இந்த இந்த சம்பவத்தை சர்வதேசம் ஒரு செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறது. உதாரணமாக சர்வதேசத்தில் இத்தனை நாடுகளுக்கு இடையிலே யுத்தங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தால் கூட எமது இந்த எலும்புகளையும் வந்து அவர்கள் ஒரு செய்தியாக பார்க்கின்றார்கள். இது ஒரு சான்று பொருளாக கொண்டிருக்கிறது. ஒரு முறைப்படி இந்த அகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏனைய மற்றவர்களை காட்டிலும் இது ஒரு முறையான ஒரு அகழ்வாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இது ஒரு சான்று பொருளாக இருக்கும். அப்ப இவற்றை குழப்பி அடிக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் அங்க சிங்கள தேசத்திலே சிங்கள பத்திரிகைகள் வாருகின்ற ஆர்டிக்கல்கள் வந்து அது அதுக்கு ஒரு எங்க எமக்கு தமிழருக்கு ஒரு நீதி கிடைக்குகின்ற விடயங்களாக அவர்களது உண்மைத்தன்மையை அதை மறைத்துத்தான் இந்த அங்கு செய்தி ஊடகங்கள் தங்களுடைய அந்த செய்தியின் தர்மத்தை மீறி அங்கு பிரசுரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவற்றுக்கெல்லாம் தீர்வு நிச்சயமாக கிடைக்கும். உதாரணமாக இப்பொழுது இவ்வளவு காலத்துங்களுக்கு பின்புதான் எங்களுக்கு அந்த சடலங்களை நாங்கள் தொண்ணூற்றி ஆறு, தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தொண்ணூ பகுதிகளிலே புதைக்கப்பட்ட உடலங்களை நாங்கள் இப்பொழுதுதான் மீட்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அதே நேரத்திலே நாங்கள் இவற்றுக்கான நீதியையும் வந்து பெறுவதற்கு இன்னும் கொஞ்சம் காலம் தாழ்த்தலாம். ஆனால் நிச்சயமாக அந்த நீதி கிடைக்கும். அது வரைக்கும் நாங்கள் காத்திருப்போம்.